சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு ஆளுனர் நஸீர் அஹமட் அவர்கள் கண்காணிப்பு விஜயம். வடமேல் மாகாணத்தின் குருநாகல் மாவட்டத்தில் குளியாப்பிட்டிய கிழக்கு பிரதேச செயலகப் பிரிவின் ஹொரோம்பாவ, மெடிவலகெதர பிரதேசத்தில் வீசிய மினி சூறாவளி காரணமாக சுமார் அறுபத்தி நான்கு வீடுகள் கடுமையாக சேதமுற்றிருந்தன. இருநூற்று நான்கு குடும்பங்கள் இதன் காரணமாக பாதிப்புக்குள்ளாகி உள்ளனர். நானூறுக்கும் மேற்பட்ட மரங்கள் சரிந்து வீழ்ந்து வீதிகள் மற்றும் வீடுகளில் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியிருந்தன. இந்நிலையில் சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறவும், நிலைமைகளை நேரில் அவதானித்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் வடமேல் மாகாண ஆளுநர் கௌரவ நஸீர் அஹமட் அவர்கள் நேரில் விஜயமொன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது மெடிவலகெதர பிரதேசத்தில் வீதிகளில் வீழ்ந்து கிடந்த பாரிய மரங்களை உடனடியாக வெட்டி அகற்றி, மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்துக்கு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்குமாறும், பிரதேசத்தில் துண்டிக்கப்பட்டுள்ள மின் விநியோகத்தை துரித கதியில் சீரமைக்குமாறும் ஆளுநர் அவர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சேதமடைந்திருந்த வீடுகள், பாதிக்கப்பட்ட மக்கள், கர்ப்பிணித் தாய்மார்கள், பாடசாலை மாணவர்கள் ஆகியோரை நேரில் பார்வையிட்டு ஆறுதல் கூறிய ஆளுநர் கௌரவ நஸீர் அஹமட் அவர்கள் மீட்பு மற்றும் புனருத்தாரண நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட பிரதேச மாணவர்களின் நலன் கருதி குறித்த பிரதேசத்தில் இன்றைய நான்கு தினம் விசேட பாடசாலை விடுமுறையொன்றை வழங்குமாறும் மாகாண கல்வி திணைக்களத்துக்கு ஆளுநர் கௌரவ நஸீர் அஹமட் அவர்கள் உத்தரவிட்டார். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளை துரித கதியில் மீள ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளை பணித்துள்ளார். சூறாவளி காரணமாக பாதிப்புற்றிருந்த மெடிவலகெதர ஜுமா பள்ளிவாசலையும் பார்வையிட்டு பள்ளிவாசலின் இமாம் மற்றும் நிர்வாக சபையினரிடம் சேத விவரங்களை கேட்டறிந்து கொண்டார். பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பள்ளிவாசல் ஊடாக இலவசமாக சமைத்த உணவு உள்ளிட்ட வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளமை குறித்து இதன்போது ஆளுநர் கௌரவ நஸீர் அஹமட் அவர்கள் தனது பாராட்டுக்களையும் தெரிவித்தார். குறித்த கண்காணிப்பு விஜயத்தின் போது குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமன்பிரிய ஹேரத், மெடிவலகெதர சிவில் சமூக அமைப்புகளின் சார்பில் ரஷீர், இஸ்ஸதீன், குளியாப்பிட்டிய கிழக்கு பிரதேச செயலாளர் சக்தி தொலைக்காட்சி குருநாகல் மாவட்ட பிராந்திய செய்தியாளர் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் ஊடக ஒருங்கிணைப்பாளர் ஊடகவியலாளர் பஸ்லான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
ගෙවල් වල තිබිච්ච ටික බොහොමයක් අයින් කරලා තව තියෙනවා සර් ඒ වුණාට. මේ දැන් අපි හවස බලනකොටත් තව තියෙනවා.
මේ මීටර් හාරසියයක් විතර එන්න ඉස්සරහට.
මේ මෙතන තමයි තිබ්බේ. තියෙන වෙල පැත්ත බැලුවොත් තමයි හොඳ. වැටලා තියෙන වැටිල්ල. මේ කදුරු ගහක් මේ විදිහට ගැලවෙන්න විශාල කදුරු ගහක්. අර පැත්ත බලනවා ලයිට් එක වැටලා තමයි මේක වැටෙන්නේ. මේ මේක මෙතන ගහ ඉදිරිලා මෙතන එහා ඔයිට එහා පැත්තේ තියෙන විශාල කදුරු ගහ වෙලක්ම යට වෙලා තියෙනවා.
එක පැත්තට යන්නේ. යන්නේ යන්නේ ඉස්සරහට පැත්තට යන්න.
ඔව් වැටෙනවා. යනවා ඔතන. කානවා.
මන්ත්‍රීතුමා දන්නවද? නෑ නෑ.
යනවා නම් පයින් යන්න වෙන්නේ නැත්නම් කෙලින්ම දාපුවම.